Chitra Scientific Industries, manufacture of laboratory instrument, Valasaravakkam, Chennai. நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை, கிருஷ்ணகிரி, சென்னை.
வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. என்று நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா சார்?
நன்றாக இருக்கு.
சார், இன்னைக்கு மத்திய உள்துறை வந்து உளவுத்துறை வந்து கொடுத்த ஒரு ரிப்போர்ட், அந்த சர்வேல வந்து திமுக அதிர்ச்சியாக இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு தகவலை சொல்கிறாங்க.
எதில் வந்திருக்கு
தினமலரில் வந்த செய்திகளில்.
இந்த செய்தியை காமிங்க. இது வந்து தினமலரில் வந்திருக்க ஒரு செய்தி. மத்திய உளவுத்துறை ஒரு சர்வே எடுத்திருக்குது. அதில் யார் யாருக்கு எவ்வளோ சீட் இருக்குன்னு சொல்கிறாங்க.
சார், திமுகவுக்கு 90 சீட்டு, தவெகவுக்கு 70, அதிமுக என்டிஏ அலைன்ஸ்க்கு 35, நாம் தமிழர் 1, இழுபறி 38 அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம்.
திமுகன்னும் போது கூட்டணி, திமுக கூட்டணி.
ஆமாம், திமுக கூட்டணி.
இது என்ன ஆத்தென்டிசிட்டி? இது உளவுத்துறையோட ரிப்போர்ட்டுக்கு எந்த அளவு முக்கியத்துவம்? இது உண்மையா பொய்யா? உண்மையிலேயே அந்த ரிப்போர்ட் இருந்ததுன்னா அது திமுக கவலைப்பட வேண்டிய ஒரு விஷயம்தான்.
ஓகே.
38 இழுபறின்னும் போது அதில் ஒரு 25 சீட்டாக அது அவங்களுக்கு போகுதுன்னா கூட்டணிக்கு 25 சீட்டு வரும். அப்போ 125.
ம்
தனியாக திமுகவுக்கு 118 வருமா வராதான்றதான் இன்றைக்கி இருக்கக்கூடிய மில்லியன் டாலர் கொஸ்டின்.
ம்
அதுக்கு பதில் வந்து இந்த சர்வே படி பார்த்தா இல்லைன்னு தான். முதன்முறையாக தமிழகம் தொங்கு சட்டமன்றத்தை நோக்கி நகரலாம் என்கின்ற கருத்தை ஊர்ஜிதப்படுத்துவதாக இந்த சர்வே இருக்குது. மத்திய உளவுத்துறையோட சர்வேன்றாங்க.
ஓகே.
அது தினமலர்காரன் போடுறான், தினமலர் போடுதுன்னா தினமலரோட உள்நோக்கம் என்னன்னு நமக்கு நல்லாவே தெரியும்.
ம்
அவங்களுக்கு ஒரு நோக்கத்தோடு தான் அவங்க பத்திரிகையை நடத்துகிறாங்க. எப்படியாவது திமுக வீட்டுக்கு அனுப்பணுன்றது அவங்க நோக்கம்.
ஓகே.
பிஜேபியை உள்ளே கொண்டு வந்து உட்கார வச்சிடணுன்னு அது அவங்க உரிமை அப்படி நினைக்கிறது.
ம்
அதை யாரும் குறை சொல்ல முடியாது. திமுகவை சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஒருத்தனுக்கு உரிமை இருக்குன்னா பிஜேபியை சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஒருத்தனுக்கு உரிமை இருக்குது. அதெல்லாம் நமக்கு அந்த உரிமை யாரும் கேள்வி கேட்க முடியாது. இந்த சர்வே முழுவதும் பொய்ன்னு நம்ம சொல்ல முடியாது.
ம்
ஒரு விஷயம், 4 முனை போட்டியில் தொங்கு சட்டமன்றம் யாருக்கும் மெஜாரிட்டி இல்லாமல் வரப்போகுதுன்ற ஒரு கருத்து விஷயம் அறிந்த ஒரு சாராரிடம் நிலவுகிறது. அந்த கருத்தை உறுதிப்படுத்துவதாகத்தான் இந்த சர்வே அமைஞ்சிருக்குது. மற்றபடி இது ஐபியோட ரிப்போர்ட்டுன்னும் போது வந்து அது சாம்பிள் சைஸ் எல்லாம் நம்ம கேட்கவே முடியாது. வேறு யாராவது தனியார் எடுத்துறதுக்கும் நடத்துறதுக்கும் இதுக்கும் அடிப்படையில் வித்தியாசம் இருக்குது. ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்னென்னா, ஒன்று வந்து யாருக்கும் மெஜாரிட்டி இல்லை. ரெண்டாவது முக்கியமான விஷயம், இன்ட்ரெஸ்டிங் திங் வந்து ரெண்டாவது இடத்துக்கு தவெகவும் அதிமுக மூணாவது இடத்துக்கும் தள்ளப்படுகிறது.
ம் ம்
இதுதான் இதில் முக்கியமான விஷயம். யாருக்கும் மெஜாரிட்டி கிடைக்கலன்றது கூட முக்கியமான விஷயம் கிடையாது. ரெண்டாவது இடம் தவெகவுக்கும் மூணாவது இடம் அதிமுகவுக்கும் போகிறது என்பது இது அதிமுக கவலைப்பட வேண்டிய விஷயம். எப்படி பார்த்தாலும் இந்த சர்வேவை, இது வந்து மத்திய உளவுத்துறையோட அறிக்கை, இதை நம்ம அது சர்வேன்னு சொல்லிக்கிறாங்க. அது அவங்க வார வாரம் எடுத்துக்கிட்டே இருப்பாங்க.
ஆமாம்.
சர்வே எடுக்கிறவங்க, அதாவது ஐபி மட்டும் இல்லை, தனியார் அமைப்புகளும் வார வாரம் சர்வே எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஸோ என்ன சொல்லப்போனால் எவ்ரிடே சாம்பிள் சைஸ் வந்துக்கிட்டே இருக்கும். ஆகவே இதை முழுதும் நம்ம ஒதுக்கி தள்ள முடியாது.
நாலு முனை போட்டியில் யாருக்கும் மெஜாரிட்டி கிடைக்காம முதன்முறையாக தமிழகம் தொங்கு சட்டமன்றத்தை சந்திக்க நேரிடலாம் என்ற கருத்தை உறுதிப்படுத்துவதாகத்தான் தினமலரில் வந்துள்ள இந்த செய்தி, அதாவது மத்திய உளவுத்துறையுடைய ரிப்போர்ட் சர்வே என்ற இந்த செய்தி நமக்கு உணர்த்துகிற பாடம் என்று நான் பார்க்கிறேன்.
ஓகே சார், ஆட்சியை பிடிக்கணும்னா பெண்கள் இடத்துல இருக்கக்கூடிய அந்த 90 லட்சம் வாக்குகளை வாங்கணும்னு சொல்லிட்டு சிலர் சொல்கிறாங்க. அந்த 90 லட்சம் வாக்குகளை குறி வச்சு நேற்று துணை முதல்வர் உதயநிதி அவர்கள் சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி டிசம்பர் 12ஆம் தேதி விடுபட்ட மகளிருக்கும் நாங்கள் வந்து உரிமை தொகை கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
90 லட்சமா வேலையாக இருக்குமா?
குறிப்பாக 90 லட்சம் வாக்குகளை பெற்றுட்டாலே நம்ம ஆட்சியை பிடிச்சிடலாம்.
ஓ, அந்த மாதிரி சொல்கிறீங்க.
ம்
இருக்கலாம், அது உண்மைதான். அது பெண்கள் வாக்குகளை யார் கவர்றாங்களோ அவங்க தான் எனக்கு அகில இந்திய அளவில் ஜெயிச்சுக்கிட்டே வராங்க.
ம்
இப்போ அது இவங்க போய் வந்து இப்போ உரிமை தொகையை வந்து விடுபட்டவங்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. அது அவங்களுக்கு உண்மையிலே கை கொடுக்கலாம், நான் மறுக்கல. உரிமை தொகையும் அந்த பஸ்ஸும் விடியல் பயணமும் தான் அவங்களுக்கு கை கொடுக்குது. வேறு எந்த ஸ்கீமும் பெரிய அளவில் கை கொடுக்கலன்னு தான் சொல்கிறாங்க. ஆகவே அதை அவங்க நிறைவேற்றிட்டாங்கன்னா அவங்களுக்கு அது லாபமாக போகலாம். நான் பொங்கலுக்கு ஒரு 5000 ரூபாய் கொடுக்க போகிறாங்கன்றாங்க. அதையும் செஞ்சுட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து உண்மையிலேயே வந்து ஒரு அட்வான்டேஜ் தான், மறுப்பதற்கில்லை. ஆனால் செய்ய முடியுமா? இரண்டாவது முறை ஆட்சி அவங்களால என்ன தான் அவங்க வந்து சாதனைகளை செய்தாலும் இரண்டாவது முறை ஆட்சியை தொடர்ந்து பிடிக்க முடியுமா என்பது தான் மில்லியன் டாலர் கொஸ்டின்.
சார், அதில் என்ன சார் சந்தேகம் இருக்குது? திமுகவுக்கு எதிராக ஒரு பலமான அணி இல்லாதனால் திமுகவுக்கு அது ப்ளஸ் தானே?
நான் மறுக்கலைங்க, அந்த வாய்ப்புகள் அதிகம், நான் அதை மறுக்கலை. நாலு முனை போட்டியில் திமுக எதிராக வாக்குகள் மூணாக சதுரும்போது திமுக இரண்டாவது முறையாக வெற்றி பெறுவதற்கு தான் வாய்ப்புகள் அதிகம், ப்ராபபிலிட்டி தியரி படி பார்த்தீங்கன்னா.
ம்
பட் நடந்து முடிகிற வரைக்கும் நம்ம உறுதியாக எதுவும் சொல்ல முடியாது. மக்கள் மனங்கள் என்ன இருக்குன்றது நமக்கு தெரியாது, யாரையும் குறைச்சி மதிப்பிடவும் முடியாது.
okay
இன்னொன்று, கடைசி நேரத்தில் விஜய் போய் ஏடிஎம் கூட சேர்ந்தாருன்னா அப்போ என்ன பண்ணுவீங்க? அப்போ எல்லாமே தலைகீழ போயிடும். அது வாய்ப்பு குறைவு. பட் நடக்காதெல்லாம் எதுவுமே யாருமே சொல்ல முடியாது.
ஓகே
ஆகவே நாலு முனை போட்டியில் திமுக தான் அட்வான்டேஜ் என்பது தெளிவான கருத்தாக இருந்தாலும் கூட, முடிஞ்சு நீங்கள் ரிசல்ட் வர வரைக்கும், போட்டியை திறக்கிற வரைக்கும் எந்த விதமான உறுதியான கருத்தையும் தெரிவிக்க இயலாது. எல்லா விதமான வேலைகளிலையும் திமுக செய்து கொண்டிருக்கிறது. பணத்தை வச்சு அடிக்கிறது, திட்டங்களை வச்சு மக்களை கவர்றது, எதிர்கட்சிகளை உடைக்கிறது, இப்போ பிரிஞ்சவங்களை மறுபடியும் அவங்களுக்குள்ளே ஒன்று சேர்ந்து விடாமல் தடுக்கிறது, எல்லா வேலையும் அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. தான் கூட எல்லாரையும் சேர்த்துக்கணும்னு விரும்புகிறாங்க. நாலு முனை போட்டினா அவங்களுக்கு தான் வாய்ப்பு அதிகம் என்பதை யாரும் மறுப்பதற்கு கிடையாது. பட் இதில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நடந்து முடிகிற வரைக்கும் நம்ம எதையும் வந்து உறுதியாக அறுதிக்கிட்டு சொல்ல முடியாது. அதுதான் இதில் இருக்கக்கூடிய ஒரு சிக்கல்.
ஓகே சார். சார், தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி என்று சொல்லப்படுகிறது. பாஜகவும் கிட்டத்தட்ட காசி தமிழ் சங்கம் 4.0லாம் நடத்துகிறாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் நடந்த ஆசிரியர் முதுகலை தேர்வில் 85,000 பேர் வந்து ஃபெயில் ஆகியிருக்காங்க. 20க்கும் குறைவான மதிப்பெண் வந்து பெற்றிருக்காங்க. எப்படி பார்க்கலாம் சார் இதை?
இது ரொம்ப வினோதமான ஒரு விஷயம். நீங்கள் தமிழ் தமிழ்னு சொல்லிட்டு 85,000 பேருக்கு வந்து அடிப்படை தமிழ் அறிவு கூட இல்லைன்னா அப்போ கல்வியோட தரம் என்னன்றதை காட்டுது. அது இந்த கவர்மெண்ட்டை மட்டும் குறை சொல்கிறதா, இதுக்கு முன்னால் இருந்த கவர்மெண்ட்டை சேர்த்து குறை சொல்கிறதான்றதை நம்ம பார்க்கணும்.
ம்
எனவே இவங்க ரொம்ப தமிழ் தமிழ் தமிழ்னு மாரடிச்சுக்கிட்டு கத்துறதால வந்து அடிப்படையில் ஒன்றும் கிடையாது. மொழியை வச்சு அரசியல் பண்ணுறாங்க.
பிரித்தாளும் சூழ்ச்சி தான் இது. மொழியை வச்சு, ஜாதியை வச்சு, மதத்தை மட்டும் வச்சும் பண்ணலை பிஜேபி மாதிரி. மற்றபடி மொழியை வச்சு இவங்க வந்து கண்டிப்பாக அரசியல் பண்ணுறாங்கன்றது நிரூபணமாயிருக்கு. இது சீரியஸான இஷ்யூ தான் இது. கேட்டால் அவங்க என்ன சொல்கிறாங்க, அவங்களாம் ஏடிஎம்கே பீரியடில் தேர்வான் ஏதோ கதை அளக்குறாங்க. வாங்க கவர்மெண்ட் 4 வருஷம் வந்து என்ன பண்ணீங்கன்னு. கல்வியோட தரம் அதில் பாதாளத்துக்கு போயிருக்கு தமிழ்நாட்டில்ன்றது உண்மை. தமிழ் தமிழ்னு சொல்லிவிட்டு இவங்க தமிழையும் ஒழுங்காக கற்றுக் கொடுக்கல. ஹிந்தி ஃப்ரீயாக சொல்லி கொடுத்தாலும் இவன் படிக்க மாட்டான், இங்கிலீஷும் இவனுக்கு வராது. அது எங்கேருந்து உருப்படுறது? தனிப்பட்ட முறையில் அவன் அவன் படித்து முன்னேறினாலே தவிர அரசாங்கத்தை நம்பி இருந்தால் பிச்சை தான் எடுக்கணும். அதுதான் இது உணர்த்துது.
ஓகே சார், ஆனால் சொல்கிறாங்க தமிழ்நாடு கல்வியில் சிறந்து விளங்கும் மாநிலம், முதலிடத்தில் இருக்குன்னா முதல்வர் நிறைய தடவை சொல்லியிருக்காரு.
அதாங்க கல்வி முறையில் முதலிடம் இருக்குன்னா என்ன மாதிரியான கல்வின்னு பார்க்கணும். இப்போ உயர்கல்வியில் சொல்கிறாங்க. ஆனால் ஆசிரியர் பணியிடங்களில் சென்னை பல்கலைக்கழகத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நான் 50-60% பணியிடங்கள் காலியாக இருக்குது.
ம்
180 அரசு கலைக்கல்லூரிகள் இருக்கின்றன, விஞ்ஞானம் மற்றும் கலைக்கல்லூரிகள். 180 கல்லூரிகளில் 90% முழுநேர ஆசிரியர்கள் இல்லை, 10% முழுநேர ஆசிரியர்கள் இருக்காங்க. தமிழ்நாடு வந்து தம்பட்டம் அடிச்சுக்கிறதுக்கு எந்த தகுதியும் கிடையாது. முழு நேர நாங்கள் வந்து கல்வியில் சிறந்த மாநிலம்.
ம்
கீழே பார்த்தீங்கன்னா அவ்வளோ தூரம் சந்தி சிரிக்குது. இந்தியாவோட பழமையான பல்கலைக்கழகம் சென்னை பல்கலைக்கழகம். அது இன்றைக்கி திவால் ஆகிற கண்டிஷனில் நிற்கிது. பென்ஷன் கொடுக்கறதுக்கு துட்டு இல்லை. ஆகவே கல்வியாளர்கள் திண்டாடுறாங்க ரெண்டு திராவிட கட்சிகளோட ஆட்சியிலையும். திமுக ஆட்சியில் ரொம்ப மோசமாக போச்சு. அதுலேயும் உயர்கல்வி வந்து திமுக ஆட்சியில் அதில் பாதாளத்துக்கு போயிருக்கு. எங்களுக்கு வந்து உயர்கல்வியில் அவ்வளோ இருக்குது, பெஸ்ட்டு பல்கலைக்கழகம் SRM விஐடிலாம் தனியார் பல்கலைக்கழகம். உங்கள் பல்கலைக்கழகத்தை என்ன இருக்குது? Madras university oldest இந்த கண்ட்ரி, இந்தியாவிலே பழமையான பல்கலைக்கழகம். அது பார்த்தீங்கன்னா நாரி கிடக்குது, இன்றைக்கி பூட் பங்களா மாதிரி கிடக்குது. பூரா அவனுங்களுக்கு வந்து டெம்ப்ரரி ஸ்டாஃபு, செகண்ட் வேகன்சிஸ். 10% தாங்க பர்மனெண்ட் ஸ்டாஃபு, 90% டெம்ப்ரரி. அதுவும் 60%க்கு மேலே ஃபேக்கல்ட்டி காலியாக இருக்குது. அப்போ கல்வியோட தரம் என்ன? பென்ஷன் கொடுக்க துட்டு இல்லை, இதை உடைக்கிறான், ஃபிக்ஸட் டெபாசிட்டை உடைக்கிறான். உடைக்காதன்னு மற்றவங்கெல்லாம் கதறாங்க. ஏன்னா அது ஒன்று தான் இருக்கிற குஷனிங். இப்போ அதையும் ஒழிச்சிட்டா திருவோடு தான், பிச்சை தான் எடுக்கணும். பிச்சை தான், லிட்ரலி பிச்சை தான். மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் வேலை செய்கிற பேராசிரியர்களும் அலுவலக கிளரிக்கல் ஸ்டாஃபும் லிட்ரலி பிச்சை எடுப்பாங்க. எழுதி வச்சுக்கோங்க. பணம் கிடையாது, கவர்மெண்ட்டு ஃபண்டு கொடுக்க மாட்டேங்குது.
ம்
அவங்ககிட்ட இருக்க பணத்தையும் உடச்சி கவர்மெண்ட் ஏற்கனவே எடுத்துச்சு. இத்தனைக்கும் பணம் கொழிச்சுது, காமதேனு கரஸ்பாண்டன்ஸ் எஜுகேஷனில் பணம் கொட்டுச்சு. அதை தூக்கி வெவ்வேறு துறைகளுக்கு திருப்பினானுங்க. இன்றைக்கி இவங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த 300 கோடி ஃபிக்ஸட் டெபாசிட், அதில் வர வட்டியை வச்சு தான் மாதம் மாதம் சம்பளம் கொடுத்துருக்காங்க. யாருக்கு? ஸ்டாஃபுக்கு, கிளரிக்கல் ஸ்டாஃபு, டீச்சிங் ஸ்டாஃபுக்கெல்லாம். இன்றைக்கி அதை உடைக்கிறான். ஏன்னா பணம் ஓய்வு பெற்றவங்க 2015லேருந்து 25 வரைக்கும் ரிட்டையர்ட் ஆனவங்களுக்கு பெனிஃபிட்ஸ் கொடுக்கல. 200 கோடி என்னமோ தேவைப்படுது, ஏதோ கதை அழுகிறாங்க. அதில் ஒரு பெரிய அமௌண்ட்டை இன்றைக்கி பிரேக் பண்ணி எடுக்கிறான். அப்போ இன்னும் கொஞ்ச நாள் அடுத்த சில ஆண்டுகளில் பென்ஷனுக்கும் போனஸ்க்கும் எங்கே போவேன், சம்பளத்துக்கு எங்கே போவேன்? வயிற்றுல வாயில அடிச்சுக்கிறான் உள்ளே இருக்க பேராசிரியர்கள், வேணாம் இதை பண்ணாத, அந்த கார்பஸ் ஃபண்டை உடைக்காதன்னு சிண்டிகேட்டில் தீர்மானம் போட்டு உடச்சிட்டானுங்க.
ம்
ஆகவே தமிழ்நாட்டில் அரசு உதவி பெறக்கூடிய பல்கலைக்கழகங்கள், போக்குவரத்து கழகங்கள், மின் வாரியங்கள் எல்லாமே அதல பாதாளத்தில் போய்கிட்டு இருக்கு. மிக மோசமான நிலைமை நோக்கி தமிழகம் சென்று கொண்டிருக்கிறது. அதிர்ஷ்டவசமாக வந்து இதெல்லாம் சரிப்படுத்துறதுக்கான ஒரு நல்ல ஒரு அரசியல் தலைவரோ கட்சியோ தமிழகத்தில் இல்லாமல் போனது தான் மிக மிக வேதனையான விஷயம்.
ஓகே சார், ஆனால் இன்றைக்கி அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய பிறந்த நாளில் மாணவர்கள் மத்தியில் பேசின முதல்வர் ஸ்டாலின் அவர்கள், நீங்கள் வெறுமனே பட்டப்படிப்போடு நிறுத்திடாதீங்க, ஆராய்ச்சி கல்வி வரைக்கும் படிக்கணும்னு நான் விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு.
நல்ல பேச்சு தான், கேட்கறதுக்கு இனிமையாக இருக்குது. தொடர்ந்து அவர் போகிற இடங்கள்லாம் கல்வியோட முக்கியத்துவத்தை உயர்த்தி தான் பேசுகிறார்.
ஆமாம்.
அழியாத செல்வம் கல்வின்னு பல முறை முதலமைச்சரான பிறகு அவர் பேசிய கூட்டங்களில் அவர் பேசியது நானே கேட்டிருக்கிறேன். நெருப்பு அணைக்காது வெள்ளம் கொண்டு போகாதுன்னு ஓய்வூதியங்களை பற்றி சொல்லுவாங்க. அதே தான் கல்விக்கும்.
ம்.
ஆனால் அதே ஸ்டாலினோட ஆட்சியில் கல்வியோட நிலைமை இன்றைக்கி என்ன? கல்வின்னா ஏதோ மாணவர்கள் வந்து படிச்சுட்டு பட்டம் போட்டு போகிறதுக்கு வாங்கிட்டு போகிறது கிடையாது. பேராசிரியர்கள், பாடம் சொல்லிக் கொடுக்கக்கூடிய பேராசிரியர்கள், ஆசிரியர் பெருமக்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்துறதுக்கு மோடி இது இந்த கவர்மெண்ட் என்ன பண்ணுச்சு? சம்பளம் போட்ட சம்பளத்தை குறைச்சாங்கன்னு போராடினா அதுக்கு கேஸ் போடுறாங்க. ஆகவே முதலமைச்சர் பேசுகிறது நல்லா தான் இருக்குது. ஆனால் நடைமுறையில் வந்து அவர்களுடைய செயல்பாடுகள் ஏமாற்றம் அளிப்பவையாகத்தான் இருக்கின்றன. உயர்கல்வியில் முதல்ல தமிழ்நாடு இருக்குன்றது உண்மைங்க. ஆனால் என்ன ஃபேக்கல்ட்டியெல்லாம் இல்லவே இல்லையே. 90% ஃபேக்கல்ட்டியாக கிடையாது, 10% தான் ஃபேக்கல்ட்டி. அதுக்கு அடுத்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வந்து அரசு கல்லூரிகளில், கலைக்கல்லூரிகளில் இன்னும் மோசமாக இருக்குது. ஆகவே இது ஆட்சியாளர்கள் பெருமைப்பட்டுக் கொள்வதற்கு தமிழ்நாட்டின் கல்வித்துறையில் எதுவும் இல்லை. ஏதோ தர்மத்துக்கு வண்டி ஓடுதுன்னு தான் நான் பார்க்குறேன்.
ஓகே சார், அது மட்டுமே இல்லாமல் பள்ளிகளில் படிக்கக்கூடிய மாணவிகளுக்கு ஒரு பாதுகாப்பற்ற சூழல் வந்து தமிழ்நாட்டில் இருக்குன்னு சொல்லிட்டு நேற்று கூட ஏதோ சென்னையில் ஒரு சிறுமியை வந்து 2 ஆசிரியர்கள் சேர்ந்து பாலியல் துன்புறுத்தல் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு டைம்ஸ் ஆஃப் இந்தியா பத்திரிகையில் வந்து வந்திருந்தது. அந்த இடத்துல எப்படி சார் நம்ம பார்க்கணும்?
சார், இது சமூக பிரச்சனை. இதுக்கு திமுகவை மட்டும் போலீஸை மட்டும் குறை சொல்ல முடியாது.
ஓகே.
பெண்ணை வந்து போக பொருளாக, போதைப் பொருளாக, நுகரக்கூடிய பொருளாக தான் வந்து மனிதன் பார்க்கிறான்.
ஓகே.
அப்பா, அண்ணன், புருஷன், தம்பி, புள்ள, பேரன், காலந்தோறும் பெண் அடிமையாக தான் இருக்கா பிறந்ததுலேருந்து சாகிற வரைக்கும்.
ம்.
அப்புறம் பெண்களை வந்து போதைப் பொருளாக நக்கலாக பார்க்குற போக்கு படித்தவன் மத்தியிலேயே நிலவுது. அப்போ பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகமாக நடப்பதற்கு ஒரு கவர்மெண்ட்டை மட்டும், ஒரு ஆளுங்கட்சியை மட்டும், முதலமைச்சரை மட்டும், அமைச்சர்களை மட்டும் நம்ம குறை சொல்ல முடியாது.
ஓகே.
அஃப்கோர்ஸ் அவங்களுக்கு பொறுப்பு இருக்குது, நான் மறுக்கல, அது குறைச்சி மதிப்பில்லை. ஆனால் அவங்க மட்டுமே காரணம் கிடையாது. ஆசிரியர்கள் 2 பேர் வந்து 10ஆம் கிளாஸோ 11ஆம் கிளாஸ் படிக்கிற பொண்ணு இல்லை, அந்த குழந்தை அவளை வந்து ரேப் பண்ணியிருக்காங்க, அதை மறைச்சிருக்கானுங்க இவனுங்கன்னா.
ம். ஆமாம்.
என்ன இது, நாடா சுடுகாடா? என்னது இது? அப்போ அதை தட்டி கேட்க வேண்டிய வாத்தியார் அமைதியாக இருக்கார், அவர் வந்து அதுக்கு உடந்தையாக இருக்காருன்னு தான் அர்த்தம். முதல்ல எப்படி இந்த வேட்டன், இந்த நாய்கள்லாம் எப்படி இந்த ஸ்கூலுக்குள்ளே போக முடிஞ்சுது உங்களுக்கு? பெண்களை புணரக்கூடிய இந்த மாதிரியான கேவலமான புத்தி பண்ண நாய்கள் எப்படி வந்து அந்த பள்ளிக்கூடங்களுக்குள்ளே போக முடியுது? எப்படி பின்தொடர முடியுது? ஸ்கூல் கேம்பஸுக்குள்ளே நடக்குது இல்லை. அப்போ இது சொசைட்டியோட ப்ராப்ளமா?
ம்.
வெறும் ஆட்சியாளர்களை போலீஸை மட்டும் சொல்லி புரோஜனம் கிடையாது.
சிவில் சமூகம் விழிப்பாக இருக்கணும் சார். சிவில் சமூகமும் கோட்டை விட்டதுன்னா அஃப்கோர்ஸ் கவர்மெண்ட்டுக்கு பொறுப்பு இருக்குது, நான் மறுக்கல. இவங்க தட்டி கழிச்சிட்டு போக முடியாது. முறையாக எஃப்ஐஆர் போடலை, விசாரணை நடத்தலைன்னா அப்போ சம்மந்தப்பட்ட காவல்துறை மீது நடவடிக்கை எடுக்கணும். பட் எல்லாத்துக்கும் அதை குறை சொல்கிறதுன்றது ஒன்றும் பிரயோஜனம் இல்லாதது. தனி மனிதன் திருந்தணுங்க. தனி மனிதன் திருந்தலைன்னா நீங்கள் எவ்வளோ சட்டங்களை போட்டு எவ்வளோ விதிகளை கொண்டு வந்தீங்கனாலும் ஒன்றும் நடக்காது.
ஓகே சார், சமூக நீதி நாள் என்று ஒரு நாள் வந்து அனுசரிக்கப்பட்டது. துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அந்த நாளில் பேசுகிறப்போ சொல்லியிருந்தார், பெரியார் வந்ததுக்கு பிறகு தமிழ்நாட்டில் சாதி பெயர்கள் பெயருக்கு பின்னாடி யாரும் போட்டுக்கிறது இல்லைன்னு சொன்னார். சொன்ன அடுத்த நொடியே கவுண்டர் கவுண்டர் என்று ஒரு 2-3 தடவை ஒருத்தரை மென்ஷன் பண்ணி கூப்பிட்டுருந்தார். எப்படி பார்க்குறீங்க சார் இந்த விஷயத்தை?
ஆமாம், அன்றைக்கி அவர் உதயநிதியோட ஸ்பீச் இப்போ வைரல் ஆகிட்டு இருக்குது.
ம்.
சமூக நீதி மாநாடுன்னு ஏதோ போட்டுட்டு குறிப்பிட்ட ஜாதியை சேர்ந்த ஒருத்தரை, அந்த பிராந்தியத்தில் அவங்க வலிமையான ஜாதி, அவங்க பேரை சொல்லி 19 முறை ஜாதி பேரை சொல்லியிருக்காரு.
ஆமாம். ம்.
இதெல்லாம் தெரியாமல் ஒன்று சொல்லுது. ஜாதி வேணான்றது வெளியில் போடுற நாடகம் திமுக. உள்ளுக்குள்ளே ஜாதியை வச்சு தான் அரசியல் பொழப்பே ஓடுது உங்களுக்கு. ஜாதி பேரை சேர்த்துக்க கூடாதுன்னு சொன்னீங்கன்னா அப்போ ஜாதி பேரை சேர்த்துட்டு இருக்க தலைவரை எப்படி நீங்கள் வந்து வாழ்த்தி பேசுகிறதுக்கு அந்த மேடைக்கு போனீங்க? சரி, அப்படியே பேசினாலும் ஒரு தடவை சொல்லிட்டு விட்டுருக்கணும். 19 தடவை சொல்கிறீங்கன்னா என்ன அர்த்தம்? அது எதுக்குன்னா அந்த குறிப்பிட்ட ஜாதிக்கு சொல்லக்கூடிய மெசேஜ், நாங்கள் உங்களுக்கு எதிரானவங்க இல்லை, ஏதோ எடப்பாடி தான் உங்கள் ஜாதியை நினைக்காதீங்க, நானும் உங்கள் ஜாதி தான்.
ஓகே. ஓ.
அதுதான் அதில் இருக்க மெசேஜ். திரும்ப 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 சொல்கிறது இதுதான். அதாவது வந்து ஜாதின்றது வெளியே இல்லைன்றதுலாம் சும்மா கதை. உள்ளுக்குள்ளே நாங்கள் ஜாதி ஆதரிக்கிறோம். ஜாதியை வச்சு தான் எங்கள் பொழப்பே ஓடுது. இந்த ஜாதி அந்த ஜாதிக்கு எதிராக தூண்டி விடுறது, அந்த ஜாதியை இன்னொரு ஜாதிக்கு எதிராக தூண்டி விடுறது, இதில் தான் வண்டியை ஓட்டின்னு வைத்த கழுவின்னு இருக்காங்க அரசியல்வாதிகள். உதயநிதி ஸ்டாலினோட அந்த ஸ்பீச் ரொம்ப துரதிருஷ்டவசமானது, ரொம்ப அதிர்ச்சி அளிக்கிறது. ஜாதி இல்லை ஜாதி இல்லை பெரியாருன்னு பேசிட்டு ஒரு குறிப்பிட்ட ஜாதியை சொன்ன பேரை சொல்லி 19 முறை ஒரு பேரை ஜாதியை சொல்லி சொல்கிறீங்கன்னா என்ன அர்த்தம்? அப்போ இது வந்து சொல்லுவாங்கள்ல, படிக்கிறது ராமாயணம், இடிக்கிறது பெருமாள் கோயில்னு. இது திமுகவோட ரெட்டை வேடம் தான். இது தெருவில் இருக்க ஜாதி பேரெல்லாம் எடுத்த நீங்கள் உயிரோடு இருக்க ஒரு தலைவரோட கூட்டத்தில் வந்து ஜாதி பேரை 19 தடவை ஏன் சொல்கிறீங்க? அப்போ ஜாதியை திமுக தான் வளர்க்குது. திமுகனா ஆளுங்கட்சி வளர்க்குது. திமுக மட்டும் வளர்க்குதுன்னு சொல்லவில்லை. ஜாதி ஒழியறதுல திமுக ஆர்வம் இல்லை.
ஓகே.
எத்தனை மந்திரிங்க போய் ஜாதி மாநாட்டில் கலந்துக்கிறான்? அந்த மாதிரி கலந்துக்கிட்டால் அடுத்த நிமிஷம் அந்த மந்திரியை டிஸ்மிஸ் பண்ணிடணும்ல. நீங்கள் கொஞ்சிறீங்க இல்லை வச்சுக்கிட்டு. ஆகவே இவர்கள் ஜாதியை வைத்துத்தான் பிழைப்பு நடத்துகிறார்கள் என்பது மீண்டும் ஒரு முறை உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இது ரொம்ப ரொம்ப வேதனையானது, ரொம்ப துரதிருஷ்டவசமானது.
ஓகே சார், ஒரு 5-6 ஆண்டுகளாக இது அதிகமாக இருக்கா சார்
ஆமாங்க, கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாகவே ஜாதி உணர்வு அதிகமாக இருக்குங்க தமிழ்நாட்டில்.
தமிழ்நாட்டில்?
10 ஆண்டுகள் என்னால் உறுதியாக சொல்ல முடியும். சாதி பேரை தான் பின்னால் போட்டுக்காத ஒரே மாநிலம் தமிழ்நாடுங்க. ஆனால் இதெல்லாம் கடந்த கால பெருமையாக போயிடுச்சு. இன்றைக்கி கிடையாது. இன்றைக்கி ஒரு 18 வயசு பையன் தான் பெயருக்கு பின்னால் சாதியை போட்டுக்கிறான். நீங்கள் அந்த சமூக வலைதளங்களில் பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும்.
ஆமாம்.
நான் பெரிய அளவில் சமூக வலைதளங்கள் இல்லை, நீங்கள்லாம் இருக்கீங்க யங்ஸ்டர்ஸ், அடுத்த தலைமுறை. நீங்கள் பாருங்கள், ஃபேஸ்புக்கில் சாதி பேரில் எத்தனை அமைப்புகள் இருக்குது, ட்விட்டரில் எத்தனை பேர் இருக்குது.
ஆமாம்.
சாதி பேரை தான் பின்னால் போட்டுக்காத ஒரே மாநிலம் தமிழ்நாடு. இந்த மற்ற மாநிலங்கள் எல்லாம் வந்து அது நீக்கமர கரைஞ்சிருக்கு.
ஆனால் இன்றைக்கி அந்த போக்கு தமிழ்நாட்டிலையும் வளர ஆரம்பிச்சிருச்சு. ஸ்கூல் பையன் அதுக்கு ஜாதி குறியீடு இதை கட்டிட்டு வரான்.
ஓகே.
சரி, அதை ஒழிக்கிறதுக்கு சந்துரு தலைமையில், நீதிபதி சந்துரு தலைமையில் ஒரு கமிட்டி போட்டு, அந்த கமிட்டி ரிப்போர்ட் என்னாச்சு? அந்த கமிட்டி ரிப்போர்ட் சொன்னதை நீங்கள் ஏற்றுக்கிட்டீங்களா? அப்போ ரெட்டை வேடம் தானே. பள்ளியில் வந்து சாதி வெறி தலைவிரிச்சு ஆடுதுன்னா அதை தடுப்பதற்கு காவல்துறை நடவடிக்கை ஒரு பக்கம்னா வந்து சமூகம் என்ன நடவடிக்கை எடுக்கணும், ஆசிரியர்கள் எப்படி செயல்படணும்னு ஆராய்வதற்கு ஒரு குழு அமைக்கிறீங்க.
ம்.
அந்த குழு அறிக்கை கொடுக்குது, ஆனால் அதை நீங்கள் ரெக்கமெண்டே இதுவே பண்ணலை, இம்ப்ளிமெண்ட்டே பண்ணலைன்னு என்ன அர்த்தம்? எனவே அது ஒரு பக்கம் இருக்கட்டும். சாதி இளைஞர்களிடம், பள்ளி மாணவர்களிடம் மிகப்பெரிய அளவில் இன்றைக்கு மறுபடியும் தீயாக பரவ ஆரம்பிச்சிருக்கு. தமிழ்நாட்டுக்கு ரொம்ப ஆபத்து.
ஓகே சார், கலைஞர் திரு கருணாநிதி அவர்களுடைய காலகட்டத்தில் அப்போ இருக்கிற அமைச்சர்களெல்லாம் சாதி பெருமை பேசலை, ஆனால் இப்போ பேசுகிறாங்க.
ஆமாம் சார், சாதி மாநாட்டில் மந்திரி கலந்துக்கிறான்ல, திராவிட மாடல்னு சொல்லிட்டு சமூக நீதினு சொல்லிட்டு எல்லாருக்கும் எல்லாம்னு சொல்லிட்டு சாதி மாநாட்டில் ஏன் மந்திரி கலந்துக்கிறான்? ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, நம்ம ஏன் வந்து சாதி பெருமை பேசுகிறவங்கள வந்து எதிர்க்கிறோம்? அவங்க அடங்கலைன்னா அவங்கள சமூகத்திலேருந்து தோக்கடித்து ஒதுக்கி தள்ளணும் என்று நாம் ஏன் விரும்புகிறோம்? எல்லா சுயசாதி பெருமையுமே தலித்துகளுக்கு எதிரானது. நான் இந்த ஜாதின்னு நான் பேசிக்கிறது தலித்துகளுக்கு எதிரானது. ஸோ எல்லா சுயசாதி பெருமையுமே தலித்துகளுக்கு எதிரானது.
ஓகே.
ஆல்ரெடி ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக ஒடுக்கப்பட்ட தலித் மக்கள் வாழ்க்கையில் இன்னமும் நம்ம வந்து துன்பங்களை நிகழ்த்திக்கிட்டே தான் இருக்கோம். அதில் ஒரு வகையான அட்டாக் வந்து ஜாதி பெருமை பேசுறது. முளையிலேயே இதை கிள்ளி எறியணும். ஆனால் இதை சட்ட ரீதியாக மட்டும் சாதிக்க முடியாது. மக்கள் மனங்களை வெல்வதன் மூலம் தான் சாதிக்க முடியும். 18 வயசு பையன் சாதி பெயரை தான் பின்னால் போட்டுக்கிறான்னா அவன் ஏன் போட்டுக்கிறான்னு ஆராயணும், அவனை வென்றெடுக்கணும். கேரளாவில் ஓரளவு சாதிச்சாங்கல்ல, அந்த மாதிரி வென்றெடுக்கணும்.
ம்.
அப்படி இல்லைன்னா திமுக சாதியை வளர்க்குதுன்னு தான் அர்த்தம். பெர்பெச்சுவேட் பண்ணுது, மேலும் மேலும் சாதியோட வேற்றுமைகளை வளர்க்குறதுக்கும் சாதி பெருமை பேசுறதையும் திமுக அனுமதிக்கிறது என்பது தான் துரதிருஷ்டவசமான உண்மை. உதயநிதி ஸ்டாலினோட அந்த ஸ்பீச் வந்து it's very sad, வருத்தம் அளிக்கக்கூடிய துரதிருஷ்டவசமானது.
ம்.
இவர்கள் மக்களை நன்றாக ஏமாற்றுகிறார்கள்னு புரியுது. சனாதன தர்மத்தை ஒழிப்போன்னு பேசினார் உதயநிதி.
ஆமாம்.
ஆனால் இன்றைக்கி போய் ஒரு ஜாதி மாநாட்டில் பேசுகிறீங்க. வெறும் ஐயர் ஐயங்கார் மட்டும் உயர்ந்த ஜாதி கிடையாது, ஆதிக்க ஜாதி எவ்வளோ பேர் இருக்கான்.
ஆமாம்.
சுயசாதி பெருமை என்பதை நம்ம ஏன் 100% எதிர்க்கணும், வெறுக்கணும்? நாபிக்குழியிலேருந்து நுனிநாக்கு வரைக்கும் ஏன் வெறுக்கணும்னா, அது அடிப்படையில் மனிதர்களிடையே வேற்றுமையை வளர்க்குது. ஏன்னா தான் இந்த ஜாதியை சார்ந்தவன்ற வெத்து பெருமையை, 10 பைசாக்கு பிரயோஜனம் இல்லாத பெருமையை எல்லா ஜாதிக்காரங்க மத்தியிலும் ஏற்படுத்துது. இன்னொரு முக்கியமான விஷயம், எல்லா சுயசாதி பெருமையுமே தலித்துகளுக்கு எதிரானது. அதனால் நம்ம அதை எதிர்க்கணும். இதில் திராவிட மாடல்னு சொல்லிக்கிட்டு பெரியார் மண், அந்த மண், இந்த மண்ணுன்னு கதை அளந்துட்டு இந்த குறிப்பிட்ட ஒரு நபரோட பெயரை 19 முறை ஒரு சாதி பெயரை சொல்லி சொல்கிறாருன்னா உதயநிதி, அப்போ இவர்கள் என்ன அரசியல் செய்கிறார்கள்? யாரை ஏமாற்ற தமிழ்நாட்டில் இவர்கள் ஆட்சியாளர்களாக இருக்கிறார்கள்?
இதை பார்த்து வரக்கூடிய இளைஞர்கள் வந்து எந்த பக்கம் போவாங்க? இளைஞர்கள் சாதி பக்கம் போயிடக்கூடாதுன்னு கலைஞர் எவ்வளோ முயற்சிகள் எடுத்தார். அவர் இருந்த வரைக்கும் இது இல்லைங்க, சும்மா சொல்லக்கூடாது. ஏதோ எலெக்ஷன் டைமில் காம்ப்ரமைஸ் பண்ணுவார், சீட்டு வாங்குறது கொடுக்கல இருக்க முடியாது.
ம்.
இன்றைக்கி மாதிரியான சாதிகளை தூக்கி பிடிக்கக்கூடிய, சாதி பெருமை பேசக்கூடியவங்களை தூக்கு கூட வச்சு கட்டி பிடிச்சிக்கிற, சாதி பெருமை பேசக்கூடிய விஷயங்களுக்கு முன்னுரிமை கொடுக்குற காரியத்தை கலைஞர் ஒருபோதும் செஞ்சதில்லை. எலெக்ஷன் டைமில் 1 or 2 times compromise பண்ணிப்பாங்க, அது வேறு விஷயம். அப்போ இவங்க தினமும் பண்ணுறாங்கன்னு என்ன அர்த்தம்?
சார், அதுவும் ஒரு யங் லீடர் அதை பேசுகிறப்போ அது ஒரு பெரிய இம்பேக்டை கிரியேட் பண்ணுவாங்க சார்.
கண்டிப்பாக சார், ஒரு யங் லீடர் அவர், ஒரு ரொம்ப இளமை, அரசியலில் ரொம்ப சின்ன வயசு, 48 வயசு அவருக்கு, துடிப்புள்ள இளைஞர். ஏதோ அவர்கிட்ட ஒரு திறமை இருக்குன்னு நானும் நம்புகிறேன். எனக்கு வெறும் பிறப்பால் இப்போதைக்கு அவர் வந்ததுன்றது பிறப்பால் தான். அவரோட வாரிசு வலிமையாக வாரிசு அரசியலின் வெளிப்பாடு தான் உதயநிதி ஸ்டாலின் மந்திரியானதெல்லாம், அதிலெல்லாம் மாற்று கருத்துக்கு இல்லை.
ம். ம்.
ஆனால் அவர் ஒன்ஸ் மந்திரியாக இப்போ செட்டில் ஆன பிறகு சும்மா நம்ம அதையே பேசிகிட்டு இருக்க முடியாது. வாரிசு வாரிசு, நான் வாரிசுன்னு இப்போ சொல்லலை, அவர் பேசுகிறத வச்சு தான் அவர் எடை போடுறோம்.
ஓகே. ம்.
அவரோட ஸ்பீச் அந்த நீங்கள் சொல்கிற அந்த திராவிட கழகம், ஏதோ ஒரு திராவிட
சமூக நீதி மாநாடு.
அங்கே போய் அவர் சாதி பெயரை சொல்லி 19 முறை ஒருவரை விழிக்கிறார் என்றால் அப்போ உள்நோக்கத்துடன் தான் திமுக செயல்படுகிறது. சாதி ஒழிப்புன்றது வெளியில் போடுற நாடகம். உள்ளுக்குள்ளே வந்து ஒரு ஜாதி இன்னொரு ஜாதியோட மோத விடணும். அதுவும் போய் பேசின இடம் கவுண்டர்கள் வந்து பெருமளவு செல்வாக்குடன் இருக்கக்கூடிய இடத்துல நீங்கள் போகிறது மூலமாக நாங்கள் எடப்பாடிக்கு தான் எதிர்க்கிறோமே ஒழிய உங்கள் சாதி எதிர்க்கலன்னு மக்கள் மனங்களில் பதிய வைக்கிறது. ஆகவே இது ரொம்ப தப்பான உதயநிதியோட ஸ்பீச் வெரி சேட், துரதிருஷ்டவசமானது. அவரை தவிர்த்திருக்க வேண்டும். அது உதயநிதி மட்டும் இல்லைங்க, எல்லா மந்திரியும் ஜாதி மாநாட்டுக்கு போகிறான் கிட்டத்தட்ட.
ஓகே.
அப்போ உங்களுக்கு என்ன திராவிட இயக்கத்தோட வெற்றி என்பது என்ன? பூஜ்ஜியம். நீங்கள் தம்பட்டம் அடிச்சுக்கிறீங்க திராவிட இயக்கம், அந்த இயக்கம், இந்த இயக்கம்னு. நடைமுறையில் ரொம்ப மோசமாக இருக்குன்னு தான் அர்த்தம். இவங்க சாதியை வளர்க்குறாங்க.
ஓகே.
திமுக அரசு சாதியை வளர்க்குது. உண்மையான சனாதனவாதிகளாக இவர்கள் தான் வந்து கொண்டிருக்கிறார்கள் என்று நான் அஞ்சுகிறேன்.
ஓகே சார், நேற்று திரு சேகர்பாபு அவர்கள், அமைச்சர் திரு சேகர்பாபு அவர்கள் திருவொற்றியூரில் இருக்கக்கூடிய வடிவுடையம்மன் கோயிலுக்கு போகிறப்போ பொதுமக்கள் எல்லாம் அவருக்கு எதிர்ப்பு தெரிவித்தாங்க. சார், நாங்கள் 4 மணி நேரமாக காத்திருக்கோம், நீங்கள் என்ன முன்னாடி போகிறீங்கன்னு அதுக்கு ஒரு அரகண்டான ஒரு பதிலை சொன்னார் சார். எப்படி சார் எடுத்துக்கலாம்?
இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர்கள் அப்படித்தான் இருப்பார்கள்.
ஆமாம்.
அதை நீங்கள் பெரிதுபடுத்த வேண்டாம், கடந்து போகலாம். மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அதுக்கு மேலே ஒன்றும் சொல்ல முடியாது. என்ன செய்ய முடியும் சொல்லுங்கள்? மக்களே இறுதி எஜமானர்கள். அஃப்கோர்ஸ் மந்திரின்ற முறையில் அவருக்கு போகிறதுக்கு உரிமை இருக்குப்பா, அதை நம்ம புரிஞ்சுக்கணும்.
ஓகே.
ஒரு கான்ஸ்டபிளுக்கு கூட முன்னால் போய் யூனிஃபார்மில் இருந்தால் போய் பார்க்குறதுக்கு உரிமை உண்டு.
ம்.
ஏன்னா அவர்கள் மக்கள் சேவையில் இருக்கவங்க. அப்படி இருக்கும்போது துறை சார்ந்த அமைச்சர் அல்லது எந்த அமைச்சராக இருந்தாலும் க்யூவில் மக்கள் இருக்கும்போது அவங்க முன்னால் போகிறாங்க. எல்லா கவர்மெண்ட்லேயும் நடக்குது. இது என்னை பொறுத்த வரைக்கும் பெரிய தப்பு கிடையாது. ஆனால் கேட்கும்போது பதில் ஒரு சாஃப்டாக இருந்திருக்கலாம், அதை நான் ஒப்புக்கொள்கிறேன்.
ஆமாம்.
எனவே அப்படித்தான் இருப்பார்கள் மந்திரிகள். அதனால் இதை நீங்கள் திராவிட மாடலும் அதுக்கு விதிவிலக்கு அல்ல.
ஓகே.
இதை விட எவ்வளோ விஷயம் இருக்குது இந்த கவர்மெண்ட்டுக்கு எதிராக பேசுறதுக்கு, அதை பேசுங்க. இந்த விஷயங்களை போய் மாட்டிக்கொள்ளாதீர்கள்.
ஓகே. பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதுக்கு நன்றி சார். மற்றும் ஒரு கான்செப்ட்.
நன்றி ராபின்சன்.